Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொனில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் டைப்பில் வரக்கூடிய டாலர் கலெக்ஷன்ஸ் எல்லாமும் இப்போ ரீஸ்டாக்கிங் ஆகிருக்கு. அப்புறம் அட்டிகை கலெக்ஷன்ஸ் எல்லாமும் பார்க்கலாம். நம்மள்ட்ட எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி online payment மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி available கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் தான் புக்கிங் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் வீட்டு அட்ரஸையும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா சேம் டே டிஸ்பேச்சிங் ஆயிரும். 1 ஆர் 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம வித் ப்ரைஸோடு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் டைப்பில் வரக்கூடிய ஐம்பொன் டாலர் கலெக்ஷன் தான். இதில் ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயினும் பார்த்தீங்க அப்படின்னா 24 இன்ச் லென்த்தில் வரக்கூடிய ஹார்ட் பேட்டர்னில் வர செயின் தான் போட்டிருக்கோம். டாலரோட சேர்க்குறப்ப உங்களுக்கு 26 இன்ச்சஸ் ஹைட்டில் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். டாலரும் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் ஃபுல் க்ளோஸ்டு செட்டிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். இந்த டாலர் வித்து செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 660 வரும். 660 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் ஓவர் தமிழ்நாடு 60 ரூபா ஷிப்பிங் காஸ்ட் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அப்படியே வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு அட்ரஸையும் ஷேர் பண்ணிடுங்க. சேம் டே டிஸ்பேச்சிங் ஆயிரும். 1 ஆர் 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்னில் வர மாதிரியான ஒரு சிம்பிள் டாலர் தான். ஒயிட் ரூபி காம்பினேஷன்லேயே வந்துடும். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதுவும் சேம் ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். 660 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ப்ரைஸோடு மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பர் டிசைன் தான். இதிலே வந்து நம்மள்ட்ட பிக் சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஸ்மால் சைஸு. இதுலேயும் ஒயிட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. 26 இன்ச்சஸ் ஹைட்டில் ஓவராலாக கிடச்சிரும். சேம் ப்ரைஸ் தான், 660 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிசைனில் வரக்கூடிய ஐம்பது டாலர் தான். ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 24 இன்ச்சஸ் லென்த்தில் வரக்கூடிய எஸ் பேட்டர்னில் வரக்கூடிய செயின் தான் நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக எல்லாமே பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்கில் தான் வந்துடும். எல்லா டாலருமே பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு செட்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாலர் வித்து செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 670 வரும். 670 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைனில் வரக்கூடிய டாலர் வந்து இந்த மாதிரியான சிம்பிள் கொடி பேட்டர்னில் வரக்கூடிய செயினில் போட்டோம் அப்படின்னா 599 வரும் ஃப்ரெண்ட்ஸ். 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பியூர் ஐம்பொன்னில் வரக்கூடிய அட்டிகை கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் சிங்கிள் லைனில் வந்துட்டு அட்டிகை வந்திருக்கும். டாலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரே சிங்கிள் க்ரீன் ஸ்டோன் மட்டும் வர மாதிரி கீழே ஹேங்கிங்கில் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். தங்க மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஃபுல் க்ளோஸ்டு செட்டிங் தான். பேக் சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம ஃபோல்டபுளாகவும் பண்ணி குட்டியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்துடும். பேக் செயினோட அட்டாச்சாக வந்துடும். ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய இந்த ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 830 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்னில் வரக்கூடிய ஒரு அட்டிகை டைப் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா full and full white stone மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோனுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய ஸ்டோன் தான். பாலிஷிங்குமே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி பாலிஷ் தான். இது வந்து நல்லாவே ப்ராடு கழுத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரியான அட்டிகை தான். பேக் சைடும் வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு செட்டிங்கில் வந்துடும். பேக் செயினோட கொடுத்துருப்பாங்க. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 899 வரும். ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடியது தான். இது வந்து 940 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா 899 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் லைனில் வரக்கூடிய ஐம்பொன் அட்டிகை தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா full and full green stone மட்டும் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடும் ஃபுல்லி க்ளோஸ்டு செட்டிங்கில் தான் வந்திருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டி ஸ்டோனில் பேக் செயினோட கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பாலிஷோட தான் வருது. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். தங்கத்தோட கலந்து வச்சோம் அப்படின்னா தங்கம் எது ஐம்பொன் எது அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இதோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 950 மட்டும்தான். 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து அதாவது ஐம்பொன்னை பொறுத்தவரை இந்த ரூபி கலர் க்ரீன் கலர் ஸ்டோனுக்கெலாம் வந்து ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாகும். இதில் வந்து full and full green stone வரனால உங்களுக்கு வந்து 950 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இது வந்து 999க்கு கொடுத்தது தான். நல்லாவே ப்ராடு கழுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஃப்ரீ சைஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அட்டிகை பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் லுக்கில் வரக்கூடிய ப்ராடு சைஸ் அட்டிகை தான். ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. இது இப்போ ரீஸ்டாக்கிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஃப்ளவர் வர மாதிரியான டிசைனில் ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் பேக் செயினோடய வந்துடும். ரியல் கோல்டு லுக்குலேயே கிடச்சிரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1199 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்த ரூபி பேர்ல் காம்பினேஷனில் வரக்கூடிய அட்டிகை தான். ரொம்ப சூப்பராக ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரூபி வித்து பேர்ல் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. டாலர்லேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி, சென்டரில் பேர்ல் கொடுத்து ஹேங்கிங்லேயும் பேர்ல் ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேட்சிங் இயரிங்கோடய வந்துடும். ரூபி பேர்ல் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த அட்டிகை பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபோல்டபுள் டைப்லேயே கொடுத்துருப்பாங்க. நல்லாவே நம்ம ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி குட்டியாகவே நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஃபோல்டிங் டைப்பில் வந்துடும். நல்ல ஃப்ரீ சைஸ், நல்ல அகலமான கழுத்துமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஃப்ரீ சைஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். Ruby with pearl combination.
இந்த அட்டிகை வித் இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 1550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் கிடச்சிரும். எல்லாமே சூப்பர் ஃபினிஷிங்காக ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பொன் இயரிங் தான். ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் ஃப்ளவர் ஷேப்பில் ஸ்டார் ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 299 மட்டும்தான். 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி பார்த்தா அதே பேட்டர்னில் வரக்கூடிய இயரிங் தான். அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரூபி ஸ்டோன் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. முன்னாடி உள்ளதில் வந்து சென்டரில் வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. எல்லா எட்ஜ்லேயுமே ரூபி ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் ப்ரைஸ் தான், 299 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பொன் இயரிங் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப சூப்பராக எல்லோரும் விரும்பி வாங்கின கலெக்ஷன் இது. இப்போ ரீஸ்டாக்கிங் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இது ஒரு சைஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா full green, full ruby, multi colour இந்த மூணு காம்பினேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 260 ரூபா. ஈச் பேரோட ப்ரைஸ் வந்து 260 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ரெகுலர் யூஸ்க்கெலாம் வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி காமிச்ச அதே பேட்டர்னில் வரக்கூடிய இயரிங் தான். கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா full green, full ruby, multi கலரும் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈச் பேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 வரும். 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான். இதே மாதிரியான இன்னும் புது புது கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருக்கும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரியான இன்னொரு புது கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.